அவள்தான் உலகம் என்று இருந்தேன். அவள் உயிரும் என்று கூட வாழ்ந்தேன். அவள் சொன்னது அத்தனையும் சரியென்று கூட நினைத்தேன். என் மீது அவ்வளவு பாசம் காட்டுவாள். அப்படிப்பட்ட அவள் கூட கொஞ்ச நாளாய் என்னை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விட்டாள். அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்றும், நான் இல்லாமல் அவள் இருக்கவே மாட்டாள் என்று கூட இருவருக்குமே தெரியும். நான் அடிக்கடி அவளோடு சண்டை போடுவேன். அவளை வெறுப்பதற்காக அல்ல, அவள் என்னை அன்பு என்ற பெயரில் தொடர்ந்து தொல்லை தருவதால். எப்போதும் என்னை பற்றி நினைத்து கொண்டே இருப்பாள். நான் ஒரு நிமிடம் அவளை விட்டு பிரிந்தாலும் அப்படி துடிப்பாள். இருந்தாலும் எனக்கும் இதயம் இருக்கிறது அல்லவா? அதற்குள் எத்தனை ஏக்கங்களும் தாக்கங்களும் இருக்கும் என்று கூட ஒரு நாள் கூட ஒரு முறை கூட புரிந்து கொள்ளாமல் என்னை பிரிந்து சென்று விட்டாள். மறுபடியும் அவளை பார்க்கலாம் என்ற எண்ணம் எனக்குள் எழவே இல்லை. ஏனென்றால் எனக்குள் அவள் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருப்பதால். இன்னமும் நெசமாகவே அவளை நேசிக்கிறேன். அவளுக்குத்தான் புரியவே இல்லை. அதனால்தான் அடிக்கடி தருகிறாள் அன்பு தொல்லை.